வணக்கம். பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செய்கிற வெண்டைக்காய் mor kuzhambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, நறுக்கி வச்ச நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, இது எல்லாமே பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வறுத்ததும் கொஞ்சம் பெருங்காயப்பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இரநூறு கிராம் கட் பண்ணி வச்ச வெண்டைக்காய், இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்குவோம். வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா வதக்குவோம். மிளகாத்தூள் வாசனை போனதும் கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். தக்காளி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும், இறக்கிடுவோம். அரை லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன். இதில் பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயம், கொத்தமல்லி சேர்த்துப்போம். வதக்கி வச்ச வெண்டைக்காயை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்ச இந்த வெண்டைக்காய் மோர் குழம்பை லஞ்ச் பாக்ஸில் கட்டலாம். நான் இன்றைக்கி வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் இல்லைன்னா சவு சவு வெள்ளை பூசணிக்காய் கூட சேர்த்து செய்யலாம். அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் mor kuzhambu ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.